ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வீணை ஜோதிட சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய காலை வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த கருத்துக்களையும் பதிவாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி பாடல் எண் 119. ஆறு குடையவன் கேந்திரத்தில் நிற்க என்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஆரப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, அப்பனே ஆரோனும் கேந்திர கோணம், சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம், செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம், கூரப்பா குடும்பத்தில் களவு போகும், கூச்சலுட்டு வெளிவருவாள் குமரிதானும், வீரப்பா விஷயமுனி வெடியால் துன்பம், விளையுமடா பல துன்பம் இன்னும் கேளே என்று பாடலை முடித்துள்ளார். ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 நின்று இந்த 1, 4, 7, 10க்கு உரிய கிரகங்கள் பலம் குறைந்து காணப்பட்டு இந்த ரோகச்சத்துருஸ்தானாதிபதியினுடைய திசை நடக்கும் காலத்தில் சற்று கொடிய பலன்களாகவே சொல்லியுள்ளார். ராஜதோஷம் என்றும் சொல்லியுள்ளார். திருட்டால் பயம், திருட்டு போவது, அந்த திருட்டு பயத்தால் வரக்கூடிய மனநோய்கள், திருடிய பொருள் திரும்ப வராமல் போவது போன்ற பலமான பாதிப்பு, இழப்பு, மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய நிறைய பலன்கள் நடக்கிறது என்று பாடலில் கூறியுள்ளார். அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது என்பது சிறப்பான தகவல். ஸோ ஆறுக்குரியவன் 4ஆம் இடத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ இருக்கும் பட்சத்தில் 1, 7 அவ்வளோ சிறப்பாக பாதிப்பை தருவதில்லை. 4, 10 நிற்க பிறந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக அதனுடைய தசாபுத்தி நடக்கும் காலத்தில் குடும்பத்திலிருந்து பொருள் களவு போகிறது. அது குருவின் வீடானால் தங்கமும், சுக்கிரன் வீடானால் வெள்ளி சார்ந்த பொருள்களும், மற்ற கிரகங்களின் வீடானால் ஆடை ஆபரணம் சார்ந்த பொருள்களும் திருட்டு போகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து நாளில் சுக்கிரன் நிற்க பாடல் எண் 120. ஆரப்பா இன்னும் ஒரு அறையக்கேழு அப்பனே அசோரகுரு நாளிலேற சீரப்பா செழுமதியும் சென்மம் ஜென்மம் செல்வனுக்கு யோகங்கள் கூற கேளும் வாரப்பா வாகனங்கள் பூமியுள்ளோன் வளமான போகனடா வையத்தில் கூரப்பா கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க கூறுவாய் குலவிக்கு யோகம் கூரே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே சுபக்கிரகங்கள் நாலாம் இடத்தில் இருக்க பிறந்தவன் ஜாதகம் அவ்வளவு சிறப்பாக கருதப்படவில்லை என்பது நடைமுறை அனுபவம். காரணம் என்னவென்றால், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தையினுடைய தந்தை ஸ்தானத்திற்கு, அதாவது தந்தை வழி தாத்தாவின் ஸ்தானத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் தந்தை வழி தாத்தா கௌரவத்திற்கும் பங்கத்தை விளைவிக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் அந்த ஜாதகனுக்கு வண்டி, வாகனம், பொருள் சேர்க்கை, பெண்களினுடைய அனுகூலமான பலன்கள் போன்ற தகவல்களை நடைமுறையில் கொடுத்து விடுகிறது என்பது காண முடிகிறது. அந்த வகையில் இந்த பாடலில் சொல்லியுள்ள தகவல்கள் நிறைய தகவல்கள் சற்று ஏற்ற இறக்கத்தை தந்தாலும் ஒரு சில தகவல்கள் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் கொடுஞ்சனியும் பத்தில் நிற்க என்று கூறியுள்ளார். எவ்வளவு கொடுமையான பலன்களை தரக்கூடிய சனி ஆக இருந்தாலுமே கூட அவர் பத்தில் நின்றால் பத்தில் பாவி இருப்பது சிறப்பு என்ற நிலையில் யோகத்தை குழந்தைக்கு சொல்லே என்று பாடலை முடித்துள்ளார். இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. பாருங்கள் நண்பர்களே. மற்றும் பாடல் எண் 121. மதிக்கு 6 7 8 சுபர் நிற்க, அதாவது சந்திரன் நின்ற வீட்டுக்கு 6 7 8 சுபக்கிரகங்கள் நிற்க என்று பாடலில் சொல்லியுள்ளார். பாடல் ஆரப்பா இன்னும் ஒரு அறையக்கேழு அப்பனே அம்புலிக்கு 6 7 8 சீரப்பா சுபர் நிற்க ஜென்மந்தானும் சிறப்பாக மேதினியில் நலமாய் வாழ்வான். போரப்பா பேய் பூதம் வசியமாகும் பூதளத்தில் அரசனிடம் சேனை காப்பான். கூரப்பா குடிநாதன் கெட்டானானால் குமரனுக்கு யோகங்கள் குலைந்து போச்சே என்று கூறியுள்ளார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகம் எந்த ஒரு ராசியில் நின்றாலும் அந்த ராசியில் 6 7 8 கிரகம் நிற்க அமையப்பெற்றவர்கள் அந்த முதலில் நின்ற ராசிநாதனுடைய பலன்கள் சார்ந்த விஷயங்களை பொதுவாகவே தரமாக வெளிப்படுகிறது என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. அந்த விதத்தில் சந்திரனுக்கு 6, 7, 8 சுபர் நிற்க யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சிறப்பான வாழ்க்கை வாழுவான் என்பதும், அதே சமயத்தில் கண்ணுக்கு தெரியாத பேய் பூதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈஸியாக இவனுக்கு கைகூடுகிறது என்றும் கூறியுள்ளார். அரசனிடம் பலமான மந்திரியாகவோ அல்லது சேனை தலைவனாகவோ அல்லது தரமுள்ள தகுதியுள்ள மதிப்பையும் மரியாதையும் பெற்று வாழ்கிறான் என்று கூறியுள்ளார். ஆனாலுமே கூட குடிநாதன் கெட்டானானால் அப்படி என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். ஆக லக்ன ஆதிபதி கெட்டு போயிருந்தால் இந்த யோகம் நடைமுறைக்கு வருவதில்லை, மனதில் எழும் கற்பனையோடு முடிந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 122, குரு சந்திர யோகம். கூரப்பா இன்னும் ஒரு புதுமை சொல்வேன், குமரனுக்கு குருச்சந்திர பலனை கேளு. சீரப்பா செம்பொன்னும் மனையும் கிட்டும், செழித்ததொரு மனிதனிலே தெய்வம் காக்கும். கூரப்பா கோதையரால் பொருளும் சேரும், குவளையத்தில் பேர் விளங்கோன் கடாட்சமுள்ளோன். ஆரப்பா அத்தலத்தோன் மறைந்தானானால் அப்பலனை உரையாதே புவியுள்ளோர்க்கு என்று கூறியுள்ளார். குரு சந்திரன் இந்த இரண்டும் சுபக்கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, ஒருவருக்கொருவர் சப்தமத்தில் நின்றிருந்தாலோ, அல்லது ஒருவருக்கொருவர் நட்சத்திர சாரத்தை கொடுத்திருந்தாலோ, அல்லது இந்த கிரகங்கள் இரண்டும் சேர்ந்து கடகம் தனுசு மீனத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு குருச்சந்திர யோகம் நடைமுறையில் நல்ல பலன்களை தந்துவிடுகிறது என்பது காண முடிகிறது. அப்படி இருந்தாலுமே கூட இந்த குருச்சந்திர யோகம் அல்லது குருவும் சந்திரனும் சேர்ந்து பலமான கௌரவ குறைச்சலையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதற்கு முன் இருந்த பல பெரிய அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு நின்ற வீட்டுக்கு 5இல் சந்திரனும் சந்திரன் நின்ற வீட்டுக்கு 5இல் குருவும் இருக்க அமைந்து மிகப்பெரிய செல்வம் செல்வாக்கு அதிகாரத்தை தந்த அரசியல் தலைவர்கள் அந்திம காலத்தில் பலமான அசிங்கத்தையும் அவமானத்தையும் பெற்று வாழ்ந்து முடித்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையிலேயும் காண முடிகிறது. ஆக குருச்சந்திர யோகம் என்பது அந்த குருவினுடைய திசையோ சந்திரனுடைய திசையோ அந்திம காலத்தில் வருவதே சிறந்தது என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து.
ஆக குருச்சந்திர யோகம் ஒரு வகையில் செல்வாக்கு செல்வம் செல்வாக்கை தந்தாலும் ஒரு வகையில் பலமான பாதகத்தை தருகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. அடுத்து 4ஆம் இடத்தில் மதி செவ்வாய் 9 குடையவன் கூடியிருக்க என்ற பாடலை 123வது பாடலாக தந்துள்ளார். சரி, பாடல். ஆமப்பா இன்னும் ஒரு அறைய கேளு, அம்புலியும் ஆரோனும் ஆரல் மூவர், நாமப்பா நாலதனில் கூடியிருக்க நரசுகமும் இல்லையடா ஜென்மனுக்கு, போமப்பா புதல்வனையும் பெற்றெடுத்த பொற்கொடியால் புக்கிடுவாள் சோரனோடே, வேமப்பா போகருட கடாட்சத்தாலே வினைப்பயனை புலிப்பாணி பாடினேனே என்று பாடலில் கூறியுள்ளார். சந்திரனும் ஆரோனும் ஆறுக்குரிய கிரகமும் சூரியனும் கூடி நாளதனில் குடியிருக்க ரோகச்சத்துருஸ்தானாதிபதியும் சந்திரனும் சூரியனும் கூடி 4ஆம் இடத்தில் இருக்க எந்தவித சுகமும் இல்லை என்று சொல்லியுள்ளார். அதே சமயத்தில் நல்ல புதல்வனை பெற்றெடுத்த பெண் தவறான மனிதர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ளுவார் என்று பாடலில் கூறியுள்ளார். இது நடைமுறையில் ஓரளவு ஒத்துப்போகிறது என்பது என்னுடைய அனுபவம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.